வணக்கம் என் மக்களே. நமது அடுத்த கொள்கை, தேசிய நெடுஞ்சாலை ஆணையத்தின் கீழ் உள்ள சாலைகளில் உள்ள அனைத்து சுங்கச்சாவடிகளும் நீக்கப்படும். இது சாத்தியமா என்ற கேள்வி உங்களுக்குள் எழும். நிச்சயம் இது சாத்தியம். இது நடக்குமா என்ற கேள்வியும் உங்களுக்குள் எழும். நிச்சயம் இது நடக்கும். எப்போது நடக்கும்? நமக்கான சரியான தலைமை அரியணை ஏறும் பொழுது நடக்கும். நமக்கான சரியான தலைமை யார்? இந்த நாட்டின் நலனுக்காகவும் நாட்டு மக்களின் நலனுக்காகவும் திட்டங்களை கொள்கைகளாக கொண்டு களமாடி கொண்டிருக்கிற நான் தான் சரியான தலைமை. எதற்காக நான் என்னை சரியான தலைமை என்று கூறிக்கொள்கிறேன் என்றால், என் மக்களை, எனக்கு இந்த நாட்டின் நலனும் நாட்டு மக்களின் நலனும் மிக மிக அவசியம். என்னுடைய சிந்தனை முழுக்க முழுக்க என் நாட்டு மக்களின் நலன்களுக்காகவும் இந்த நாட்டின் பாதுகாப்பு நலன்களுக்காகவும் இருக்க வேண்டும் என்று நான் ஒவ்வொரு நொடியும் நினைப்பவன். என் மக்களை, நாம் சிந்திப்போம். நாட்டு மக்களின் நலனுக்காக நாம் இணைவோம். இந்தியாவின் பாதுகாப்பிற்காக, இந்தியாவின் நலனுக்காக இணைவோம், இந்தியாவிற்காக. நன்றி என் மக்களே.